அம்பேத்கர் சொன்ன மாதிரி எங்கள் போராட்டம் வயிற்றுக்கான போராட்டம் இல்ல, இந்த மக்களுக்கான போராட்டம். இந்த மாநகராட்சி யாரு கையிலயும் போய் சிக்கிடக்கூடாது, தனியார் முதலைகள் கையில போய் சிக்கிடக்கூடாதுன்றதுக்காக தான் பன்னிரெண்டு நாள் எங்கள் வீட்டு பெண்கள் வந்து வெயிலையும் பொருட்படுத்தாமல், மழையையும் பொருட்படுத்தாமல், கொசுக்கடியும் பொருட்படுத்தாமல், சாக்கடையிலையும் குப்பையிலையும் வாழ்ந்து.
சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி நாங்க அந்த மாதிரியான ஒரு வாக்குறுதியே கொடுக்கல.
சேகர் பாபு அவர் வந்து வாக்குறுதி எல்லாம் படிக்க மாட்டார். திமுக அரசனுடைய தேர்தல் வாக்குறுதி பக்கம் எண் எழுபது பத்தி தூய்மை பணியாளர்களுக்கு நலன், அந்த பத்தில அஞ்சு கோரிக்கை தராங்க. இன்னைக்கு திமுக ஐடி விங் வந்து பிஎஃப் இருக்கு, இஎஸ்ஐ இருக்கு, அது இருக்கு, கல்விக்கு பன்னெண்டாயிரம் இருக்கு, உங்க வீட்டுல இருந்து அனுப்புங்க.
இல்ல, அது நியாயமான கோரிக்கையும் கூட இல்ல. அது IT wing சொல்றாங்கன்றத தாண்டி இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் இருக்குல்ல, அதை போய் செய்யலாம்.
இஎஸ்ஐ பிஎஃப் வந்து எங்க சம்பளத்துல இருந்து குடிப்பாங்க, சும்மா கொடுக்கல. பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நீ என்னைய கேட்காம நீ ஒரு தீர்மானம் போட்ட. போட்டுட்டு என்ன பண்ண, முப்பத்தி ஒன்னு ஏழு எனக்கு வேலை இல்ல, மறுநாள்ல இருந்து நீ ராம்கி கிட்ட போன்ற. ராம்கி யோக்கியனா கேட்டா அதுவும் கிடையாது. அந்த ராம்கி நிறுவனத்து மேல சிபிஐல ஒரு வழக்கு இருக்கு. உலக வங்கி ராம்கியை இருபது மாதங்கள் தடை பண்ணிருக்கு. அப்போ ஒரு போக்கிரி நிறுவனத்திற்கு, ஒரு ஒரு வந்து அயோக்கியத்தனம் பண்ண நிறுவனத்துக்கு நீ கான்ட்ராக்ட் கொடுத்திருக்க. அவ்வளவு என்ன உங்களுக்கு எங்க மேல நலன்?
இல்ல, அந்த நலன் இருந்ததுனாலதான் இந்த தூய்மை பணியாளர்களோட உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டாரு, இந்த தூய்மை பணியாளர்களோட உட்காந்து டீ குடிச்சாரு.
நான் அதுக்கு ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். சோறா தான் துண்ணாரு, டீயை தான் குடிச்சாரு, வேற எதையும் தின்னல. எருமாடு கூடிய உட்காந்து சாப்பிட்ட, பன்னி கூடிய உட்காந்து சாப்பிட்ட, மனுஷ கூட தானே உட்காந்து சாப்பிட்ட. ஒரு குழந்தைய தூக்கி கொஞ்ச முடியுமா? இவங்க வெறும் முடியாது.
இல்ல, அப்படி எல்லாம் முடியாதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
சொந்தக்காரனே என்ன ஒதுக்க, சொந்தக்காரன் குழந்தைய நான் ஆசையா தூக்கி கொஞ்ச முடியாது. வேலைக்கு போயிட்டு வந்து என் வீட்டுக்குள்ளேயே நான் குளிக்காம உள்ள போக முடியாது. இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சு எனக்கு இருக்கிற குறைந்தபட்ச ஆறுதல் இந்த பணி தான், பணி பாதுகாப்பு மட்டும்தான். சரி, இத்தனை நாள் வேலை செஞ்சதுக்கு ஓஞ்சு போன அந்த வேலையை கொடுத்தா வச்சு அது ஒரு மானங்கெட்ட வேலைங்க. எவனும் செய்ய முன் வர மாட்டான். எங்க ஜனத்தை தாண்டி ஒருத்தன் வர மாட்டான்.
Best properties and management, contact seven double six seven double zero eight nine double nine.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் மோகன் அவர்கள். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா அண்ணா?
வணக்கம்.
நான் போராட்ட காலத்துல ரொம்ப நாளா மக்களோட மக்களா கூட நின்று போராடிட்டு இருக்கீங்க. களம் எப்படி இருக்குங்க?
இந்த போராட்டத்தை வழிநடத்தக்கூடியது எல்டியூசி, ஏஐசிசிடியு உழைப்போர் உரிமை இயக்கம். நான் அந்த போராட்டத்துல அவங்களோட போராடுறேன்றதை விட அவங்களுக்கு என்னால முடிஞ்ச எதனா ஒரு சிறு உதவியா தான் நான் இருக்கிறேன். ஆனா போராடுறது இந்த தூய்மை பணியாளர்கள் தான், இந்த தொழிற்சங்கம் தான். போராட்டம் பன்னிரெண்டு நாளை கடந்திருந்தாலும் பன்னிரெண்டு நாள்லயும் வெற்றிகரமா எழுச்சியோட போகுது. ஏன்னா நாங்க ஒரு நியாயத்துக்காக போராடுறோன்றதுனால அரசு எப்படி வந்து எல்லாத்தையும் என் போ போலீஸ் குண்டான் தடியால் படையை வச்சு அடக்கிடலாம்னு நினைக்கிறோம், நாங்க எங்க ஒற்றுமையை வச்சு எல்லாத்தையும் வென்றெடுத்துடலாம்னு நாங்க நினைக்கிறோம்.
ஓகே. ஆனா இந்த இந்த கோரிக்கை வந்து வெல்லும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா உங்களுக்கு தெரியும், தாராள மயத்துக்கு தனியார் மயத்துக்கு கொடுத்துட்டாங்க. இப்ப திரும்ப வந்து அரசுக்கு கொண்டு வர முடியும் நீங்க நினைக்கிறீங்க?
தொழிலாளர்களோட போராட்டம், ஒடுக்கப்பட்ட மக்களோட ஒற்றுமையான போராட்டம் எப்பேற்பட்ட விஷயங்களையும் சாதிச்சிருக்கு. இந்த விஷயம் ஒரு பெரிய முன்னுதாரணமா அமையும். அது அமையக்கூடாதுன்றதான் அரசு நினைக்குது. இதை அம முன்னுதாரணமா ஆக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்,
ஓகே. அரசு இந்த இந்த கோரிக்கையை வந்து முன்னெடுத்து இதை மக்களுக்காக செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்குமா?
நினைக்கணும். ஒரு மக்களுக்கான அரசு அப்படின்னு நினைக்கிறோம். உயர்நீதிமன்றத்துல எங்களுடைய தரப்பு வழக்கறிஞரான மூத்த தொழிற்சங்கவாதி ஐயா குமாரசாமி அவர்கள் வாதாடும் போது கான்ஸ்டிடியூஷன் யாருக்காக இருக்குதுன்றத இந்த வழக்குல எங்களுக்கான நியாயமான தீர்ப்பை வழங்கி நீதிமன்றம் நிரூபிக்கணும்னு சொன்னாரு. அதை நான் அரசுக்கும் சொல்ல விரும்புறேன். இந்த அரசமைப்பு சட்டம் யாருக்கானதா இருக்கு? இப்ப directive principle of state policy என்ன சொல்லுது? இந்திய அரசமைப்பு சட்டம் சட்ட கூறு இருபத்தொன்னு என்ன சொல்லுது? இதெல்லாம் இந்த மக்களோட வாழ்வாதாரத்தை தான் சொல்லுது. ஒரு காலத்துல இந்த மாநகராட்சிக்குள்ள யார் வருவாங்கன்னா அப்பாவி மக்கள் மனுக்களோட வருவாங்க. இன்னைக்கு வந்து எல்லாம் கான்ட்ராக்டர் கான்ட்ராக்டர் கேட்டுட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
ம்
அப்ப இந்த மாநகராட்சி என்னவா மாறிட்டு வருதுன்றது இன்னைக்கு நீங்க இந்த கட்டடத்தை பார்த்து புரிஞ்சுக்கலாம். நாங்க அந்த இந்த மாநகராட்சி மக்களுக்கான மாநகராட்சியா இருக்கணும்ன்றதான் இந்த தூய்மை பணியாளரோட போராட்டம்.
ம்
இது ஒன்றும் வயிற்றுக்கான போராட்டம் இல்ல. அம்பேத்கர் சொன்ன மாதிரி எங்கள் போராட்டம் வயிற்றுக்கான போராட்டம் இல்ல, இந்த மக்களுக்கான போராட்டம். இது எங்க சுயமரியாதை மீட்டெடுப்பதற்கான போராட்டம். இந்த மாநகராட்சி யாரு கையிலயும் போய் சிக்கிடக்கூடாது, தனியார் முதலைகள் கையில போய் சிக்கிடக்கூடாதுன்றதுக்காக தான் பன்னிரெண்டு நாள் எங்கள் வீட்டு பெண்கள் வந்து வெயிலையும் பொருட்படுத்தாமல், மழையையும் பொருட்படுத்தாமல், கொசுக்கடியும் பொருட்படுத்தாமல், சாக்கடையிலையும் குப்பையிலையும் வாழ்ந்து.
ஓகே. ஆனா இன்னைக்கு அரசு, தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கு, உங்களோட போராட்டத்தை கைவிட்டுட்டு நீங்க எல்லாரும் உங்களுடைய பணிக்கு போங்கன்னு சொல்லியிருக்குங்க.
எந்த அரசும் போராட்டத்தை கைவிடாதீங்கன்னு சொல்லாது. அரசு அவங்க தரப்புல இருந்து அவங்க நியாயத்தை சொல்றாங்க, நாங்க எங்க நியாயத்தை சொல்லியிருக்கோம்.
ஓகே
எங்களுடைய போராட்ட தல போராட்டத்திற்கு முக்கிய ஆலோசகரான ஐயா குமாரசாமி ரொம்ப தெளிவாவே சொல்லியிருக்கிறாரு. வேணா வாய்ப்பு இருந்தா கோரிக்கையா வச்சிருக்கிறாரு. நானும் அதே கோரிக்கையை வழிமுறையிறேன். எங்க பக்கம் ஒரு அறுபது பேரு, உங்க பக்கம் ஒரு அறுபது பேரு, மையமா யாருன்னா சட்டம் அறிந்த பெருந்தகைகளை வச்சுக்கங்க, வச்சுட்டு விவாதிப்போம், யாரு சரியான நியாய பிரதிவாதங்களை வைப்போம், மக்களே முடிவு பண்ணட்டும், ஊடகங்களையும் கூப்பிடுவோம்னாரு.
ஓகே
அதே கோரிக்கையை நான் வலியுறுத்துறேன்.
புரியுது. சேகர் பாபு அவர்கள் சொல்லியிருந்தாருன்னா இந்த மாதிரி நாங்க அந்த மாதிரியான ஒரு வாக்குறுதியே கொடுக்கல.
சேகர் பாபு அவர் வந்து வாக்குறுதி எல்லாம் படிக்க மாட்டாரு.
ம்
அவரு அவரு வேற சிலதை நம்பிதான் தேர்தலுக்கு தேர்தல் அரசியலுக்கு வந்தவர்.
ம்
ஆனா நாங்க வந்து அப்படி கிடையாது. ஆனா இருந்தாலும் அவர் பொய் சொல்லிட்டோன்றதுனால பொய் சொன்னது நாங்க இல்ல, அமைச்சரே நீங்க தான்றதை நிரூபிக்கிறதுக்கு திமுக அரசனுடைய தேர்தல் வாக்குறுதி பக்கம் எண் எழுபது, ஆஹ் பத்தி தூய்மை பணியாளர்களுக்கு நலன் அந்த பத்தியில அஞ்சு கோரிக்கை தராங்க.
ம்
அதுல இருநூத்தி எண்பத்தி நாலு வந்து பத்தாம் வகுப்பு மேல படிச்சிருந்தா, பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தா அவங்களுக்கு பணி அவங்க தகுதிக்கு ஏற்றாற் போல காலி பணியிடங்கள்ல அவங்களுக்கு ஒரு அரசு பணி கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. இருநூத்தி எண்பத்தி அஞ்சாவது தேர்தல் வாக்குறுதி தான் நாங்க கேட்டு நிக்கிறோம். அது என்ன சொல்லுதுன்னா, நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, அரசு நிறுவனங்கள்ல வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களின் பணி, ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு திமுக ஐடி விங் வந்து பிஎஃப் இருக்கு, இஎஸ்ஐ இருக்கு, அது இருக்கு, கல்விக்கு பன்னெண்டாயிரம் இருக்கு, உங்க வீட்டுல இருந்து அனுப்புங்க.
இல்ல அது நியாயமான கோரிக்கையும் கூட இல்ல. அது IT wing சொல்றாங்கன்றத தாண்டி இஎஸ்ஐ பிஎஃப் எல்லாம் இருக்குல்ல, அதை போய் செய்யலாம்ல.
இஎஸ்ஐ பிஎஃப் வந்து எங்க சம்பளத்துல இருந்து பிடிப்பாங்க, சும்மா கொடுக்கல.
ஓகே.
நாங்க கேக்குறது என்ன, நீ என்ன வந்து என்யூஎல்எம்ல இருந்து எடுத்த பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நீ என்னைய கேட்காம நீ ஒரு தீர்மானம் போட்ட. போட்டுட்டு என்ன பண்ண, முப்பத்தி ஒன்னு ஏழு எனக்கு வேலை இல்ல, மறுநாள்ல இருந்து நீ ராம்கி கிட்ட போன்ற. ராம்கி யோக்கியனா கேட்டா அதுவும் கிடையாது. அந்த ராம்கி நிறுவனத்து மேல சிபிஐல ஒரு வழக்கு இருக்கு. உலக வங்கி ராம்கியை இருபது மாதங்கள் தடை பண்ணிருக்கு. அப்போ ஒரு போக்கிரி நிறுவனத்திற்கு, ஒரு ஒரு வந்து அயோக்கியத்தனம் பண்ண நிறுவனத்துக்கு நீ கான்ட்ராக்ட் கொடுத்துருக்க. இன்னொன்னு, செலவு நீங்க காரணம் காமிட்டீங்கன்னா எங்களுக்கு தரப்புற ஊதியம் மாதம் இருபத்தி மூணாயிரம். இன்னொன்னு அரசு ஊழியராக்குனா ஒரு மாதம் முப்பதாயிரம்னு வைங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு சென்னை மாநகரம் முழுக்கவே முப்பதாயிரம் ஊழியர்கள் இருந்தா கூட அறுநூறுல இருந்து எழுநூறு எட்நூறு கோடி தாண்டாது.
ம் ம்
சென்னை மாநகரத்தை ஒரு மொத்த பட்ஜெட் ஆறாயிரம் கோடி.
ம்
ஒரு மாநகராட்சி செய்யற முக்கியமான பணி தூய்மை பணி. அதுக்கு அடுத்ததான் internal road, public health care, school education. இந்த நாலு பணியை தவிர மாநகராட்சிக்கு வர பணி இல்ல. தமிழ்நாடு அரசு மாதிரி சட்ட ஒழுங்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க வேலை மாநகராட்சி கிடையாது. பொழுதுபோக்கு, டூரிசம் இதெல்லாம் கிடையாது. ஆனா இருக்கக்கூடிய அந்த நாலு பணியில மிக முக்கியமான பணி தூய்மை பணி. அதுக்கு ஒரு பட்ஜெட்ல இருந்து ஒரு பனிரெண்டு சதவீதம் இந்த மக்களுக்கு செலவு பண்றதுல அது நஷ்டம் கிடையாது. இன்னொன்னு, இந்த அரசு கான்ட்ராக்ட் ரெண்டு ரெண்டு வார்டுக்கு மட்டும் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி.
ம்
அப்ப மொத்தம் பதினஞ்சு வார்டு, ரெண்டு ரெண்டா கணக்கு பண்ணீங்கன்னா ரெண்டாயிரம் கோடி கிட்ட.
ம்
அப்ப ஆறாயிரம் கோடியில நீ வந்து கிட்டத்தட்ட முப்பது நாற்பது சதவீதம் நீ அது கொடுக்க போறன்ற. நான் சொல்ற திட்டப்படி பத்துல இருந்து பன்னெண்டு சதவீதம் தாண்டாதுன்றோம்.
ம்
அவ்வளவு என்ன உங்களுக்கு எங்க மேல நலன்?
ம். இல்ல அந்த நலன் இருந்ததுனாலதான் இந்த தூய்மை பணியாளர்களோட உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டாரு, இந்த தூய்மை பணியாளர்களோட உட்காந்து டீ குடிச்சாரு.
நான் அதுக்கு ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். சோறா தான் துண்ணாரு, டீயை தான் குடிச்சாரு, வேற எதையும் தின்னல.
ம்
எருமாடு கூடிய உட்காந்து சாப்பிட்ட, பன்னி கூடிய உட்காந்து சாப்பிட்ட, மனுஷன் கூட தானே உட்காந்து சாப்பிட்ட, வேற யாரு கூட உட்காந்து சாப்பிடல. மனுஷன் உண்ணா உண்ணா என்ன மாதிரி சதையும் எலும்பும் இருக்கிற மனுஷன். இதான் நான் சொல்றேன். இந்த புத்தி இருக்கு பாருங்க, இதுதான் சாதிய உளவியல்.
ம்
இந்த எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் வந்து ஒரு நாள் ஒரு டீ கடையில போயிட்டு இந்த தூய்மை பணியாளர் உடையோட ஒரு ஜக்கு தண்ணிய ஒரு ஒரு கேள்வி கேட்காம எடுத்து குடிச்சிட முடியுமா?
ம்
ஒரு குழந்தைய தூக்கி கொஞ்ச முடியுமா? இவங்க வெறும் முடியாது.
இல்ல அப்படியெல்லாம் முடியாதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
சொந்தக்காரனே என்ன ஒதுக்கி வைப்பான்.
ம்
சொந்தக்காரன் குழந்தைய நான் ஆசையா தூக்கி கொஞ்ச முடியாது. வேலைக்கு போயிட்டு வந்து என் வீட்டுக்குள்ளேயே நான் குளிக்காம உள்ள போக முடியாது. இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சு எனக்கு இருக்கிற குறைந்தபட்ச ஆறுதல் இந்த பணி தான், பணி பாதுகாப்பு மட்டும் தான். சரி, இத்தனை நாள் வேலை செஞ்சதுக்கு ஓஞ்சு போன அந்த வேலையை கொடுத்தா வச்சு அது ஒரு மானங்கெட்ட வேலைங்க. எவனும் செய்ய முன் வர மாட்டான். எங்க ஜனத்தை தாண்டி ஒருத்தன் வர மாட்டான். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அருந்ததியர் ஆதி திராவிட மக்கள். ஏன் ஒரு முதலியார் இல்லை, ஏன் ஒரு வன்னியர் இல்லை, ஏன் ஒரு தேவமார் இல்லை, ஏன் ஒரு பார்ப்பனர் இல்லை, ஏன் ஒரு ஆங்கிலோ இந்தியன் இல்லை, ஏன் மத்த ஜாதிக்காரன் மத்த மதத்துக்காரன் ஏன் இல்லை, ஏன் என் ஜாதிக்காரன் மட்டும் இருக்கிறான்?
ஓகே. ம்
இதுவே உங்களுக்கு ஒரு பதில் சொல்லும், சரிங்களா? இன்னொன்னு, இந்த மாநகராட்சி யார் கட்டுப்பாட்டுக்கோ எந்த தனியார் நிறுவன கட்டுப்பாட்டுக்கோ, உங்களுக்கு இதே கத்திப்பறால அர்பன் ஸ்கொயர்னு ஒரு இடம் இருக்கு.
ம்
அந்த அர்பன் ஸ்கொயர்ல நீங்க போனீங்கன்னா எல்லாத்துக்கும் காசு, அதுவும் பணமா கொடுக்கறது பேங்க் பேங்க் பேமெண்டா கொடுக்கணும்.
ம்
இந்த தனியார் நிறுவனங்கள் என் தரவுகளையும் திருடுது.
ஓகே.
இப்ப என்யூஎல்எம்ல இவங்க வெறும் பெருக்க மட்டும் மாட்டாங்க, காலரா பத்தி, மலேரியா பத்தி, டெங்கு பத்தி, வீட்டுல இது இருக்கா அது இருக்கா, மாற்றுத்திறனாளி எத்தனை பேர் இருக்கிறான், எல்லாம் டேட்டா கலெக்ட் பண்ணுவாங்க.
ம்
இப்ப இந்த டேட்டாவெல்லாம் இனி யார் கலெக்ட் பண்ணுவா? அந்த டேட்டாவை எந்த நிறுவனம் கலெக்ட் பண்ணுவா? அவன் பண்ணி என்ன பண்ணுவான்?
ம்
இப்ப சென்னை மாஸ்டர் பிளான் சமீபத்துல லேபர் பேட்டர்ன் இருந்துச்சு. அந்த லேபர் பேட்டர்னை ஏன் எங்களை உட்கார வச்சு பேசல? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு. இந்த போராட்டம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க போராட்டம். எப்படி அமெரிக்கால வால் ஸ்ட்ரீட்ல நடந்த போராட்டம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
ம்
இந்த போராட்டம் உலகத்துக்கு நாங்க வழிகாட்டுறோம். ஒரு ரெண்டாயிரம் தொழிலாளி, ஏ இங்க பாருடா, கார்பரேட்டை எதிர்க்க முடியும், எந்த ஒற்று ஒன்றுபட்ட போராட்டத்தினால தனியார் மயத்தை வீழ்த்த முடியும், கான்ட்ராக்ட் மயத்தை வீழ்த்த முடியும்னு இந்த மக்கள் இருக்காங்க. இந்த போராட்டம் வெல்லும்.
புரியுது. அதிமுக ஆட்சி காலத்துல பத்து மண்டலங்களை தனியாருக்கு மாத்துனாங்க. ஆனா இப்ப ரெண்டு தானே மாத்துறோம், அதுக்கே இவ்வளவு போராட்டம்?
அன்னைக்கு எங்க குரலா ஸ்டாலின் ஒழிச்சார், அதனால அவரை நம்பணும்.
ஓகே. ம்
சரி, ஆட்சிக்கு வந்த பிறகு எங்க அதான் பத்தொன்பது ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அவர் எழுதின கடிதம் அதுதான். சரி, அஞ்சு மாசம் தானே இருக்கு, எதுக்கு போராட்டம் பண்ணி எனர்ஜியை வேஸ்ட் பண்ணணும்னு நினைச்சோம்.
ம்
போதா குறைக்கு தேர்தல் அறிக்கை வேற கொடுத்தாரு. அதுவும் போதா குறைக்கு இதே கொளத்தூர்ல உட்காந்து எங்க அக்காவும் கூட உட்காந்து பேசும்போது பணி நிரந்தரம் பண்ணுவேன்னு வாக்குறுதி கொடுத்தாரு. பூட்டி வச்ச பெட்டிக்குள்ள மனுவை வாங்கி போட்டாரு. இன்னும் சாவி கிடைக்கலையா என்னன்னு தெரியல.
புரியுது. ஆனா இன்னொரு விஷயம் சொல்றாங்க, ஆம்ஸ்டாங்ன்ற ஒரு தலைவர் இங்க இருந்திருந்தா இந்த போராட்டத்துல மக்களோட மக்களா கூட நின்று நீதி வாங்கி கொடுத்திருப்பாருன்னு சொல்றாங்க.
ஆமா, நிச்சயமா அது உண்மைதான்.
ம்
ஏன்னா இதே மக்களோட போராட்டத்துல ரெண்டாயிரங்கள் காலகட்டத்துல அவர் உடன் இருந்தவர், இன்னைக்கு அவர் இல்ல. இந்த மாதிரி சென்னையின் முக்கியஸ்தர்களை அவங்க அழிச்சது கூட இதோட ஒரு காரணம் தான்.
ம் ஓகே. ஜனவரி பதினஞ்சாம் தேதி கொடியேற்ற போறாங்க. அதுக்குள்ள மக்களை வந்து இங்க இருந்து கலைக்கணும்னு அரசு தரப்புல இருந்து முடிவு எடுக்கிறதா
நாங்களும் கொடியேத்துவோம், ஆனா எங்க வேதனைகளை சொல்லி கொடியேத்துவோம். அதுக்குள்ள இந்த அரசு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்னு நாங்க உறுதியா நம்புறோம்.
இல்ல மக்கள் போராட்டத்தை
ஏன்னா இந்த அரசு தலைமையை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள், அது அண்ணாதுரையா இருக்கட்டும், பெரியாரா இருக்கட்டும், ஏன் அவங்க அப்பா கலைஞரா கூட இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு சமூக நீதி சமநீதினு சொன்னவங்க. அந்த சொல்படி இவங்க நடக்குறாங்களா இல்லையான்றத அவங்களுடைய செயல்பாடு தான் காட்டும்.
புரியுது. மக்கள் போராட்டத்தை காவல்துறை வச்சு இவங்க வந்து கலைக்கலான்னு முயற்சி பண்ணா என்ன செய்ய போறாங்க மக்கள்?
நாங்க அதுக்கு உரிய தயாரிப்போட இருக்கிறோம். அப்ப நீங்க களத்துல பாப்பீங்க.
ஓகே, ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.